கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் அந்த பக்கம் இருமா,
நல்ல இமேஜ் வைக்க மாட்டோம் அழகா.
கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போயிடுங்க.
வா சாமி, நீங்க வா. Cameraman, cameraman.
அண்ணா, எப்படி, எப்படி? ரூபன், ரூபன். அண்ணா, அண்ணா, அண்ணா.
கேமராமேன்.
அப்படியே பின்னாடி போங்க, அப்படியே பின்னாடி போங்க.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
அப்படியே எடுத்து பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. அப்படியே பின்னாடி போங்க. அப்படியே பின்னாடி போங்க சார், பின்னாடி போங்க. ப்ளீஸ், அப்படியே, அப்படியே, அப்படியே ரைட்ல, ரைட்ல வாங்க, ரைட்ல வாங்க, ரைட்ல வாங்க சார். ரைட்ல வாங்க. அப்படியே ரைட்ல வாங்க, வாங்க.
உள்ள போகாதீங்க, உள்ள போகாதீங்க.
காமிஸ் போ, காமிஸ் போ.
பஞ்சமி நிலம் அது ஏன் தேவைப்படுகிறது? நிலமற்ற இனம் அடிமையா இருக்கும். உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். இது கோட்பாடு. நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள். இது இன்றைய நிலைப்பாடு, என்றைக்கும் இதுதான் நிலைப்பாடு. இதுதான் நடக்கும். ஆதி தமிழ் குடிகளை பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற தமிழ் சமூக மக்களை தாழ்த்தி வீழ்த்தி நிலமற்ற அடிமைகளாக்கி அவர்கள் உழைப்பை சுரண்டி கொடுக்கிற மிராசுகள், பண்ணைகள். உன் கண்ணீர் வரும் நீ படிச்சின்னா. அரிசி சோறு சாப்பிடக்கூடாது, மேற்கூரை வந்து கட்டக்கூடாது, ஓடு போடக்கூடாது, இடுப்புக்கு மேலே முட்டிக்கு கீழே உடை அணியக்கூடாது, அது ஆணோ பெண்ணோ அணியக்கூடாது. எப்படி இருக்கும் பாரு. அவன் கிணறு வெட்டி தண்ணி எடுக்கக்கூடாது. ஊரணி என்றால் ஊரணி வற்றி போனால் கிணற்றிலே எடுப்பார்கள் உயர் சாதிக்காரர்கள். எடுக்கும் போது எவருக்காவது ஒருவருக்கு இரக்க குணமோ கருணையோ வந்தால் அவர் மோந்து அவர் தண்ணீரை இறைத்து ஊற்றினால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. வெள்ளி தங்க நகைகளை அணியவே கூடாது. பழைய இரும்பு இது மாதிரி தான். மண்பானையில் மட்டும்தான் சமைக்கணும், மண்பானையை மட்டும்தான் பயன்படுத்தணும். அலுமினியமோ பித்தளையோ பாத்திரங்களையோ பயன்படுத்தக்கூடாது.
ட்ரெமன்கீர் சொல்றாரு பாருங்க, தொழுநோய் காட்பட்டவர்களாக, சத்துள்ள உணவு கிடைக்காதவர்களாக இருந்தார்கள். அப்ப அப்படி இருந்த மக்களின் உழைப்பை சுரண்டிருக்கான். அப்ப நிலமற்ற போது அடுத்த ஆண்டைகளினுடைய பண்ணைகளுடைய மிராசுகளுடைய நிலத்திலுமே உழைக்க வேண்டியது இருக்கு. அவன் உழைப்பை சுரண்டிக்கிட்டே இருக்கான். அப்ப வருவாய் இல்லை. அப்ப அவன்கிட்ட தான் கடன் வாங்க வேண்டியிருக்கு. 10 ரூபா 15 ரூபா பிள்ளைகளினுடைய திருமணத்திற்கு எதிர்க்கோ ஒரு அவசர தேவைக்கு 10 ரூபா கடன் 15 ரூபா கடன் வாங்கிவிட்டால் அதுக்கு வட்டி, வட்டி கட்டி முடித்து விட்டதா, வாங்கின வட்டிக்கு அந்த முதலை கட்டிட்டமா அசலை கட்டிட்டமா என்பதே தெரியாது. கணக்கு பக்கத்தில் ஏன் கல்வி இல்லை, கல்வி இல்லை. பண்ணையார் மிராசு சொல்றதுதான் கணக்கு, அதான் கணக்கு. அப்ப அதற்கு வழி என்ன இருக்கு? வட்டி கட்ட முடியல. அப்ப என்ன பண்றது? உழைப்புக்கு மீறி தன்னை இப்ப பண்டபாத்திரத்தை, தங்கத்தை, வெள்ளியை அடமான வைப்பது போல மனித அடிமானை படியாட்களாக சொல்றாரு ரமன்கரே சொல்றாரு. மனித அடமானம், மனித அடமானமாக வைத்து.